சந்திரன் 6 8 12ல், 6 8 12ல சந்திரன் மறைஞ்சா என்ன ஆகும்? மனக்குழப்பம் ஏற்படும், மனச்சிதைவு ஏற்படும். தேய்பிறை சந்திரனா இருந்து 6 8 12ல மறைகிறாரா, ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்லலாம். அப்பையும் கூட ஜாதகருக்கு தன்னம்பிக்கை குறைபாடு நிறைய இருக்கும், ஏற்ற இறக்கமான மனநிலை இருந்துகிட்டே இருக்கும், சிந்தனையில குழப்பங்கள் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு சரியான முடிவெடுக்க முடியாம திணறிட்டே இருப்பாங்க. சந்திரன் 6ஆம் இடத்துல தேய்பிறையாய் உட்காரும் போது கடன் இல்லை, நோய் இல்லை, வம்பு இல்லை அப்படின்னு எடுத்தாலும் கூட ஏற்ற இறக்கமான பிரச்சனைகள், நோய் சம்பந்தமான விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். நீர் சம்பந்தமான சிலேத்துவம், அதாவது நீர் சம்பந்தமான சளி தொந்தரவு, வீசிங், இது மாதிரி விஷயங்களை கொடுக்கவே செய்வார். 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல எல்லாம் உட்காரும் போது நீர் கண்டங்களான பயத்தை கொடுக்கிறது. தண்ணியை கண்டாலே பயப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பார். 6 8 12ல சுபத்துவமா இருந்தாலும் கூட இது நடக்கத்தான் செய்யுது. நிறைய ஜாதகங்கள் 8ல சந்திரன் சுபத்துவமா இருக்கிற ஜாதகர்கள் கூட எனக்கு நிறைய பேரை தெரியும். அவங்க எல்லாம் இந்த நீர் பார்த்து பயப்படக்கூடிய அமைப்புகளை இருக்கத்தான் செய்யுது. ஸோ சந்திரன் சுபத்துவமாகி 6 8 12ல மறைஞ்சாலும் கூட அந்த குழப்பமான மனபீதி இருந்துகிட்டே இருக்கு. அந்த பாவகம் சார்ந்த ஒரு பயத்தை அவர் கொடுக்கவே செய்கிறார். 6 8 12ங்கும் போது 8ங்கிறது மரண பீதி. எப்ப பார்த்தாலுமே நமக்கு ஏதாவது ஆயிருமோ, செத்து போயிருவோமோ, இப்படி எல்லாம் வந்து புலம்பக்கூடிய நபர்களை பார்க்க முடியுது. 8ல சந்திரன் இருக்கிறவங்க. 12ல் சந்திரன் இருக்க எப்ப பார்த்தாலுமே செலவு அதிகமா கொடுக்கறது, நிறைய செலவு செஞ்சுக்கிட்டே இருக்கிறது, செலவினங்கள் ஏற்ற இறக்கமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாதி வர்க்கத்துக்கே அதிகமா செலவழிக்கிறது, தாய்க்கு செலவழிக்கிறதுங்கிற மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவ் பலனா அங்க போய் தாய்க்கு விரயம் அப்படிங்கிற மாதிரி பலன்லாம் வந்துருது. ஸோ 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது, தேய்பிறையாகி அங்க அமர்றாருங்கும் போது ஓரளவு நல்ல பலன்னு சொல்லலாம். வேற பாவர்கள் மறுபடியும் தொடர்பு கொள்ளக்கூடாது. ஸோ சந்திரன் 6 8 12ல இருக்கிறது எந்த விதத்திலையுமே சிறப்புனே சொல்லிட முடியாது. அவர் அங்க இருக்கும்போது மனக்குழப்பம், மனச்சிதைவு நிச்சயமா உண்டு. 12ல இருக்கும்போது தூக்கத்தை கெடுப்பாரு நிச்சயமா. 12ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறது அயன சயன போகம் கெடும், ஏற்ற இறக்கமா இருக்கும் போகமே. சந்திரன் வந்துட்டாலே அந்த இடத்துல நிலையாமை அப்படின்னு தான் அர்த்தம். நிலை இல்லாத ஒரு கிரகம் அவரு. இப்ப 6 8 12ல போய் உட்காரும் போது அந்த ஒரு மாதிரி நெகட்டிவ் பலனை வந்து ஏற்ற இறக்கமா செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஸோ 6 8 12ல சந்திரன் மறையிறது தன்னம்பிக்கை குறைபாடை கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். சரியான மன எண்ண போக்குகள் வந்து சரியில்லாத அமைப்பா போயிடும் அந்த இடத்துல போய் உட்காரும் போது. பாசிட்டிவ் ஓரளவு சுபத்துவமா இருக்கிறாரா, பயணங்கள் மூலமா உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பார். ஏன்னா சந்திரன் ஒரு பயண கிரகம். சுபத்துவமா இருந்து 6 8 12ல உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன், ஓரளவு பயணங்கள் மூலமா நல்ல பலன்கள் இருக்கும். கூடவே ஒரு கெடுதலையும் சேர்த்து சேர்த்து கொடுப்பார். ஏன்னா அந்த துர்பாவங்களோட தன்மையும் சேர்த்து வெளிப்படும். எப்பயுமே ஒரு கிரகம் தான் நின்ற வீட்டின் அடிப்படையில தான் செயல்படும். அப்ப அந்த வீட்டோட தன்மையை பிரதிபலிக்கும் அந்த கிரகம்.